அனைவருக்கும் வணக்கம். நான் கர்த்தர் கதைக்கிறேன். பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு but is Tuesday today six o'clock. அதாவது இன்று மாலை ஆறு மணிக்கு கர்த்தருடைய இரண்டாம் வருகையை இந்தியா, இஸ்ரேல் அண்ட் அமெரிக்கா இந்த உலகத்துக்கு அறிவிக்க வேண்டும். வெளிப்படுத்தல் பத்தொன்பது பதினொன்று என்பது குறிப்பிடத்தக்கது. அத்தோடு அதனை இமீடியட்லி அறிவிக்க வேண்டும். வெளிப்படுத்தல் இருபத்தி ரெண்டு இருபது என்பது குறிப்பிடத்தக்கது. ஆகவே இந்த இறைவார்த்தைகளை நிறைவேற்ற வேண்டும். ரொம்ப தாமதித்து விட்டார்கள். ஆகவே இது தவறாகும். இந்தியா, இஸ்ரேல் அண்ட் அமெரிக்கா இவர்களுடைய நடவடிக்கைகள் மிக மிக தவறாக இருக்கிறது. பைபிளுக்கு எதிராக இருக்கிறது, இறைவார்த்தைக்கு எதிராக இருக்கிறது, Father, Son and Holy Spirit மூவருக்கும் எதிராக இருக்கிறார்கள் என்பதனை இந்த வேளையிலே இந்த உலகத்தில் இருக்கும் ஒட்டுமொத்த மனித குலத்துக்கும் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அத்தோடு அதாவது இந்தியா, இஸ்ரேல் அண்ட் அமெரிக்கா கர்த்தருடைய இரண்டாம் வருகையை அறிவிக்க வேண்டும். அதனை இவர்கள் அரசியலுக்காக பயன்படுத்துகிறார்கள். இது முற்றிலும் தவறானது. என்னுடைய இரண்டாம் வருகையை அறிவிக்க வேண்டும். நான் கவர்மெண்டை அமைக்க வேண்டும். முதலாவது என்ன, இரண்டாம் வருகை இவர்கள் என்ன அறிவிக்க வேண்டும். நான் எனக்கும் கன்னியாதிருப்பங்களும் திருமணத்தை நடத்த இருக்கிறேன். அது கோடியாக்கரை, ராமேஸ்வரம் கோடியாக்கரையில் திருமணத்தை நடத்த இருக்கிறேன். அதன் பின்பு நான் ஒரு அதாவது கவர்மெண்டை அமைக்க இருக்கிறேன். ஜே கவர்மெண்ட், அதாவது ஜேஏ பை, இதுதான் என்னுடைய கவர்மெண்ட்டுக்கு பேர் என்பது குறிப்பிடத்தக்கது. இது ஈழத்தமிழர்களுக்கு த தனிநாடு வழங்க இருக்கிறேன். அவர்களுக்காக வைக்கப்பட்ட பேர் தான் இந்த ஜே ஜேஏ பை, இதுதான் கவர்மெண்ட்டுக்குரிய பேர். அத்தோடு இந்த உலகத்தில் இருக்கும் ஒட்டுமொத்த கன்னியாதிருப்பங்களையும் இணைத்து அவர்களுக்கு ஒரு நாடு கொடுக்க இருக்கிறேன் என்பதனை இங்கே இந்த உலகத்தில் இருக்கும் ஒட்டுமொத்த என்னுடைய மனைவிகளாக இருக்கும் கன்னியாதிருப்பங்களுக்கு நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன் இத்தருணத்தில். ஆகவே முதலாவது இவர்கள் செய்ய வேண்டியது கர்த்தருடைய இரண்டாம் வருகை அறிவிக்க வேண்டும். இந்தியா, இஸ்ரேல், அமெரிக்கா இவர்கள் அறிவிக்காமல் இவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், என்னை என்னுடைய இரண்டாம் வருகை அறிவிக்காமல் இவர்கள் அரசியலுக்காக என்னை காய் நகர்த்துகிறார்கள். இது தவறானது. இது ஜிஓடிக்கு பொருந்தாது. உங்களுடைய அரசியலை நீங்கள் செய்யலாம். கர்த்தரை வைத்து நீங்கள் அரசியல் செய்து நீங்கள் ஆதாயம் தேடி நீங்கள் வாழ வேண்டும் என்றால் அது இரண்டாம் வருகையில் ஒருபோதும் பொருந்தாது. அது பழைய நோவா இந்த உலகத்தை அழித்து முடித்து விடுவேன். அக்கனிக்கடல் பங்கடே தீர்ப்பாகும் அனைவருக்கும். நான் ஒரு வைத்திருக்கிற ஒரு சிறிய ஒரு லிஸ்ட்டுக்கு மட்டும் நித்தியம் சொர்க்கவாழ் கொடுக்கலாம் என்பதனை இந்த மனித குலத்துக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இங்கே பிரச்சனை இந்தியா, இஸ்ரேல், அமெரிக்கா இவர்களுடைய அரசியலுக்காக கர்த்தருடைய இரண்டாம் வருகை வெளிப்படுத்தல் பத்தொன்பது பதினொன்றை அறிவிக்காமல் இவர்கள் அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள்.
விளங்குதா? ஜியோடியை வைத்து அப்படியெல்லாம் நடந்து கொள்ளக்கூடாது. இவர்கள் நடந்து கொள்ளுகிறார்கள். இது மன்னிக்க முடியாத குற்றம், மாபெரும் குற்றம், சொர்க்கவாழ்வு கொடுக்க முடியாத குற்றத்தை ஒவ்வொரு நாளும் காலை ஆறு மணிக்கும் ஒவ்வொரு நாளும் மாலை ஆறு மணிக்கும் இந்தியா, இஸ்ரேல், அமெரிக்கா செய்து கொண்டிருக்கிறார்கள். இது மனித குலத்துக்கு எதிரான குற்றங்கள் ஆகும். இது மன்னிக்க முடியாத குற்றங்கள் ஆகும் என்பதனை திட்டவட்டமாக இந்தியா, இஸ்ரேல், அமெரிக்காவுக்கும் சொல்கிறேன். இந்த உலகத்தில் இருக்கும் ஒட்டுமொத்த மனித குலத்துக்கும் நான் திட்டவட்டமாக சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். என்னுடைய இரண்டாம் வருகை இவர்கள் அறிவிக்க வேண்டும். அறிவித்து விட்டு இவர்கள் தங்களுடைய வேலையை பார்க்க வேண்டும், நான் என்னுடைய வேலையை பார்க்க வேண்டும். எனக்கு கன்னியாதிருப்பங்களை நான் திருமணத்தை நடத்த வேண்டும். கோடியாக்கரையில் நான் கவர்மெண்டை ஒரு அரசாங்கத்தை அமைக்க வேண்டும். தரப்படை, கடற்படை, விமானப்படை ஒரு முழு முழு அரசாங்கத்தை அமைக்க வேண்டும். நான் காசை புரியும் பண்ணி வைத்திருக்கிறேன். அதை எடுத்து நான் என்னுடைய கவர்மெண்ட் அரசாங்கத்தை அமைக்க வேண்டும். நான் நித்தியம் கொடுக்க முடியாத யுத்தத்தை நடத்த வேண்டும். அதாவது ஸ்ரீலங்கா மீது நான் போரை தொடுக்க இருக்கிறேன். அப்போ என்னுடைய யுத்தமெல்லாம் நான் நடத்தி முடிக்க வேண்டும். வெளிப்படுத்தல் பத்தொன்பது பதினொன்று சொர்க்க வாழ் கொடுக்க முடியாத யுத்தத்தை நான் நடத்தி முடிக்கப் போகிறேன். ஓப்பன் டாக்ஸ், அது ஸ்ரீ ஸ்ரீலங்கா மீது நான் போரை தொடுக்க இருக்கிறேன். இதனை தடுத்து கொண்டிருக்கிறார்கள் இந்தியா, இஸ்ரேல், அமெரிக்கா. இதில் முதலாவதாக தடுக்கிற நாடு இந்தியா தான். இந்தியா தான். இதில் தெரியாதனமாக சேர்ந்திருக்கிற நாடு இஸ்ரேலும் அமெரிக்காவும். இந்த இந்தியாவின் நரித்தந்திரத்தை தெரியாமல் இஸ்ரேலும் அமெரிக்காவும் சேர்ந்திருக்கிறார்கள். இதுதான் மெதட், இதுதான் மெதட்டு. தெரியாமல் ஒரு பக்கம், தெரிந்தும் ஒரு பக்கம், டூ சைட்லேயே இருக்கிறார்கள். இஸ்ரேலும் அமெரிக்காவும் டூ சைட்லேயே இருக்கிறார்கள். ஆனால் இந்த ஒரு சிஸ்டமேட்டிக் கேம் ஆடுற நாடு இந்த இந்தியா தான். ஃபாதருக்கு எதிராக, சன்னுக்கு எதிராக, கொலஸ்பிரேட்டுக்கு எதிராக, பைபிளின் இறைவார்த்தை வெளிப்படுத்தல் பத்தொன்பது பதினொன்றுக்கு எதிராக, பைபிளின் வெளிப்படுத்தல் இருபத்தி ரெண்டு பதினெட்டு பத்தொன்பது இருபது இவ்வளவுத்துக்கும் எதிராக இந்தியா நிற்குது. இத்தோடு இந்தியாவோடு சேர்ந்து இஸ்ரேலும் அமெரிக்காவும் நிற்குது. ஆகவே சொர்க்க வாழ்வு கொடுக்க முடியாது, மனித குலத்துக்கு மரணம். நான் பழைய நோவாவை கொடுக்க நான் தயாராக காத்து நிற்கின்றேன். அதாவது வேர்ல்டு வார் த்ரீயை நான் ஆரம்பிக்க நான் தயாராக இருக்கிறேன். மனித குலம் அழியப் போகிறது. அதற்கு காரணம் இந்த பூமி பந்தில் நாடுகள், முதலாவது இந்தியா தான், அத்தோடு இஸ்ரேல், அமெரிக்கா, இந்த மூன்று நாடு தான். அதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. காரணம், இவர்கள் பைபிளுக்கு வர வேண்டும். வெளிப்படுத்தல் பத்தொன்பது பதினொன்று இந்தியா, இஸ்ரேல், அமெரிக்கா கர்த்தருடைய இரண்டாம் பிறகு உலகத்துக்கு அறிவிக்க வேண்டும். அத்தோடு India, Israel, America father, son and Holy ஸ்பிரிட்டிடம் மூவரிடம் சரண்டர் ஆகிற சரண்டர் ஆகிறோம் என்று இவர்கள் அறிவிக்க வேண்டும். இல்லை என்றால் பழைய நோவா லோகேஷ் ஆம் தட் ஆம் அதனை நடத்தி முடித்தே தீருவேன். இந்த மனித குலத்துக்கு பழைய நோவாவை ஒப்படைத்தே தீருவேன். அதில் இந்த உலகத்திலே எந்த ஒரு மனிதனாக இருந்தாலும் சரி, கடுகளவு கூட சந்தேகப்பட்டால் அது உங்களுடைய பொறுப்பு. நீங்கள் இந்த நான் ஒன்றை திட்டவட்டமாக சொல்றேன். இந்தியா, இஸ்ரேல், அமெரிக்கா கர்த்தருடைய இரண்டாம் வருகை அறிவிக்க வேண்டும், இமீடியட்லி அறிவிக்க வேண்டும். அறிவித்து இந்தியா, இஸ்ரேல், அமெரிக்கா மூன்று நாடும் ஃபாதர் சன் அண்ட் ஹோலி ஸ்பிரிட்டிடம் மூவரிடம் சரண்டர் ஆகவில்லை என்றால் பழைய நோவா லோகேஷ் I am that I am.